கோவை தொண்டாமுத்தூர் மெயின் சாலையிலிருந்து பிரிகிறது மூக்கத்தூர் என்கிற ஒரு கிராமத்தின் மண் ரோடு. தென்னை ஓலையில் வாசல் மறைப்பு, உள்ளே ஓடுகளால் ஆன ஒரு சிறிய மண் சுவர் வீடு, ஓரமாக ஒரு கயிற்று கட்டில், ஓரமாய் கிடக்கும் சில மூலிகை செடிகள், வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியுடன் 80 வயதுக்கு மேல் மதிக்கத்தக்க ஒரு முதியவர் சட்டை அணியாத ஒருவரின் இடதுபுற கையை வலித்துவிட்டு எண்ணெய்க்குள் அமுக்கப்பட்டிருந்த ஒரு துணியை எடுத்து கையை சுற்றி கழுத்தோடு இருக்க கட்டுகிறார். இப்ப எப்படி இருக்கு? கணீரென்று முதியவரின் குரல் அவரை பார்த்து கேட்கிறது. ஐயா, உங்ககிட்ட வந்த 2 நாள்லயே பெரிய மாற்றம் தெரியுதுங்க ஐயா, வலி இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு என்கிறார் அவர். போயிட்டு இந்த எண்ணெயை சூடு பண்ணி மேலே ஊத்தி விடு, 2 நாள்ல குணமாகலைன்னா என்னைய கேளு என்றார். எவ்வளோங்கய்யா ஃபீஸ் என்றார் அவர். சிவபெருமானுக்கு தர காணிக்கைன்னு சொல்லு, 50 ரூபா கொடு என்று கேட்டு வாங்கி கொண்டார். வந்தவர் வெறும் 50 ரூபாயா என்பது போல ஏற இறங்க அவரை பார்த்துவிட்டு 50 ரூபாயையும் பவ்யமாக கொடுக்கிறார். பின்னர் கலட்டி வைக்கப்பட்டிருந்த அவரது சட்டையை ஒரு பக்கமாக மாட்டிக்கொண்டு ஆட்டோவில் ஏறியும் கிளம்புகிறார். ஆச்சரியத்துடன் நாம் அந்த முதியவரை நெருங்கி நம்மை அறிமுகப்படுத்தி கொண்டு, நீங்கள் பண்றது எந்த வகை மருத்துவம் ஐயா, அதுவும் வெறும் 50 ரூபா வாங்குறீங்களே என்றோம். என் பேரு மாரிமுத்து தம்பி. எங்க அப்பா சின்னசாமி சித்த வைத்தியர். தெலுங்குபாளையம் சித்த வைத்திய சாலையில தான் வேலை பார்த்தாரு. எனக்கு 10 வயசு இருக்கும் போதிலிருந்தே அவர் கூடவே போய் அவரோட சித்த வைத்தியத்தின் நுணுக்கங்களை எல்லாம் கத்துக்கிட்டேன். கைமுட்டு, கால்முட்டு, இடுப்பு எலும்பு முறிஞ்சு வர எத்தனையோ பேரை எப்படி குணப்படுத்துறாங்க, எந்த மூலிகை செடிகளை வச்சு எண்ணெயை தயாரிக்கிறாங்க என்பதையெல்லாம் எங்க அப்பா சொல்லாமலேயே கண்டுபிடிக்கும் ஆர்வத்தையும் திறமையும் நான் வளர்த்திருந்தாலும் என்னுடைய அப்பாவும் கொஞ்சம் சொல்லிக் கொடுத்தாரு. காடுகளுக்கு போய் மூலிகை செடிகள் எல்லாம் பறிக்க கூப்பிட்டுட்டும் போவார். மாவு கட்டு, எண்ணெய் கட்டுன்னு விதவிதமா எங்க அப்பா கட்டு போட்டு விரத ஆச்சரியத்தோட பார்ப்பேன். படிக்கிறதுல விருப்பம் இல்லாம கிடைச்ச வேலைக்கும் போவேன். அப்படியே பெரியவனான பின்னால கல்யாணம், குழந்தைன்னு ஆன பின்னாலும் நான் கிடைச்ச வேலைக்கு தான் செஞ்சுட்டு இருந்தேன். 40 வயதை கடந்த பின்னாடி என் அப்பா வயசாகி இருந்த பின்னாடி தான் இந்த சித்த வைத்தியத்துல முழுமையா நான் இறங்கினேன். அப்பதான் தெரிஞ்சது, சனங்க நம்ம காலத்து சனங்க மாதிரி இல்லைன்னு, வலுவான உடம்போடு இல்லைன்னு, கீழே விழுந்து கை கால்கள் முட்டி விலகி கிடக்கிற ஜனங்க கிட்ட இருந்து ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் பணம் புடுங்குற ஆஸ்பத்திரி இந்த கோயம்புத்தூர் ஜில்லா முழுக்க நிறைய வந்துருச்சுன்னு தெரிய வந்துச்சு. அட பாவிகளா, மருத்துவங்கிறது கடவுள். ஒரு நோயாளிய உடல் சரி செய்யற அளவுக்கு நீ இருக்கிறேன்னா அப்போ அந்த கடவுளே உண்மையில இறங்கியிருக்கான்னு தானே அர்த்தம். அது யாருக்கும் தெரியறதில்ல. அதனாலதான் சிவபெருமான் மேல சத்தியம் பண்ணிட்டு என்னை தேடி வரவங்க கிட்ட காணிக்கையா 50ல இருந்து 50 ரூபாய் 100 ரூபாய் மட்டும்தான் வாங்குவேன்னு சத்தியம் பண்ணிட்டேன். அதுவும் இந்த மூலிகை செடிகளை தேடி அலையிறதுக்கும் எண்ணெய் வாங்குறதுக்கும் தான், ஒருவேளை சாப்பிட்றதுக்கு தான் என்று கூறினார். இப்போ என்கிட்ட நீவி விட்டு போறாரே ஒரு தம்பி, கீழே விழுந்து இடது கை தோல் முட்டி கீழே இறங்கியிருக்கு. இங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில ஆபரேஷன் பண்ணி 10 நாளா படுத்திருந்தாராம். 80,000 ரூபாயும் ஆச்சாம். ஆனா சரியாகல. விண்ணு விண்ணுன்னு வலி தாங்க முடியாம தூக்கமே இல்லையாம இருந்தார், கஷ்டப்பட்டாரு.
அவங்க வீட்டுக்கு கட்டுக்கீரை விற்கிற ஒரு கிழவி சொல்லி தான் இங்கேயே வந்தாராம். இப்போ 2 நாள் தான், 2 நாள்ல வலி விட்டுடுச்சுன்னு, வலி இல்லைன்னு, நல்ல தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு போறார். அது மட்டும் இல்லை தம்பி, இங்க பக்கத்துல புங்காலியூர்ல இதே போல ஒரு மாசமா ஆபரேஷன் பண்ணி கை சரியாகாத ஒரு பையன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் சொன்னதை கேட்டு வீட்டுக்கே போய் அந்த பையனை பார்த்தேன். பெருமைக்கு சொல்லக்கூடாது தம்பி, நான் ஒரு நாள்ல செய்யற வேலையை அந்த படிச்ச டாக்டரு ஒரு மாசமா செஞ்சிட்டு இருக்காரு. அடுத்த நாளே அந்த பையன் அந்த கையால சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டான். கால் திடீர்னு வராம கீழே விழுந்த ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு தண்டு வடத்துல பிரச்சனைன்னு சொல்லி பல லட்சங்களை ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. எந்த பிரயோஜனமும் இல்லை. எங்கிட்ட தூக்கிட்டு வந்தாங்க. கொண்டைக்கால இருந்து பாதத்துக்கு வர்ற ஒரு நரம்பு சுருண்டு கிடந்துச்சு. அதை லாவகமா எண்ணெய் தேய்ச்சி எடுத்து விட்டேன். இங்க இருந்து காருக்கு நடந்தே போச்சு. எங்க புள்ள நடக்கவே முடியாம போயிரு போலன்னு அழுதுகிட்டு இருந்தோம் ஐயா. இப்போ ஆனந்தத்துல நாங்க அழுறோன்னு பெத்தவங்க சொன்ன போது வைத்தியனா ஒரு பெருமை எனக்கு வந்துச்சு பாருங்க. அதை எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது என்றவரிடம் ஒரு விளம்பர பலகையாவது மெயின் ரோட்ல வச்சு 4 பேரு பார்த்து வருவாங்களா ஐயா என்றேன். எதுக்கு தம்பி, நீங்க போற பக்கம் எல்லாருமே பாருங்க, அந்த வைத்தியசாலை இந்த வைத்தியசாலைன்னு ஏகப்பட்ட பேரு வச்சிருக்காங்க, வச்சுட்டு தான் இருக்காங்க. சரி பண்ணா பரவாயில்லை, அவங்களும் போனதுமே கை காலில் பிடிச்சி இழுத்து விடுறது, ஏதாவது ஒன்று வச்சு கட்டி வர்றது, எண்ணெயை ஊற்றி கட்டி வர்றது, இங்கிலீஷ் டாக்டர் மாதிரியே அடிக்கடி வர சொல்லி ஆயிரக்கணக்கில் பணம் முடுங்கிறது, இது நமக்கு தேவையில்லை தம்பி. எனக்கான விளம்பரம் என்னை சுற்றியுள்ள ஜனங்களின் உதடுகளில் இருக்கிறது, அதுவே போதும் என்றார் சிரித்தபடியே சித்த வைத்தியரான மாரிமுத்து ஐயா. மருத்துவம் நாளுக்கு நாள் வணிகமாக மாறப்பட்டு வரும் நாட்களில் இது போன்றவர்கள் நம்பிக்கை அளிக்கிறார்கள். ஆனால் வெகு சிலரே இருக்கிறார்கள். அதே நேரம் நாட்டு வைத்தியம், சித்த வைத்தியம் என்று பலரும் புதிது புதிதாக மையங்களை திறந்து கொண்டே இருக்கின்றனர். எதை நம்புவது என்பது மக்களுக்கு பெரும் அச்சமாகவே இருக்கிறது. ஆனாலும் ஆங்காங்கே இது போன்றவர்களை தங்கள் திறமையை வைத்து அதிக பணம் சம்பாதிக்க நினைக்காத இவர்கள் மனநிலையும் பார்க்கும்போது ஒரு நிம்மதி ஏற்படுகிறது. மருத்துவம் என்பது அந்த மனநிலையும் சேர்த்துதான். அதனாலதான் இதுதாண்டா மருத்துவம் என்று யாருக்கோ கேட்கும்படி கத்துகிறது என் மனசு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சித்த வைத்தியரான மாரிமுத்து ஐயா பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னோட பேஜை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னோட சேனலில் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடனே பார்க்க முடியும்.